இப்போது நான் இருக்கிறது Namakkal old bus stand தாங்க. இந்த ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நியூ பஸ் ஸ்டாண்டு போயிட்டு அங்கேருந்து தான் salem போக போகிறேன். இப்போ வாங்க, old bus stand எப்படி இருக்குது, இங்கேருந்து தான் உங்களுக்கு பஸ்ஸஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. This is old Namakkal bus stand.
Salem போகிறதுக்கு உங்களுக்கு Namakkal old bus ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேருந்தே பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகும். இங்கேருந்து தேர்ட்டீன் டுவெண்ட்டி ஃபோர் பஸ்ஸஸ் எல்லாமே உங்களுக்கு நாமக்கல் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு போகும். நம்பர் மெயின் கிடையாதுங்க, நீங்கள் யாரை கேட்டாலுமே சொல்லுவாங்க நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற பஸ் எதுன்னுட்டு. இப்போ நம்ம பஸ் ஏறிட்டோம். இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவர்ட்ஸ் புதன் சந்தை போகிற பஸ்ஸுங்க. Namakkal old bus ஸ்டாண்ட்லேருந்து இப்போ பஸ்ஸு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கேருந்து உங்களுக்கு டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா செவன் ருபீஸுங்க நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு. ஓகே வியூவர்ஸ், இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவல் முடிஞ்சுட்டு நம்ம இப்போ ஹைபாஸ்லேருந்து உள்ளே என்ட்ரு ஆகுறதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நாமக்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு உண்டான வழி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வாங்க உள்ளே போய் இறங்கிட்டு இங்கேருந்து salem பஸ் பிடிச்சி நம்ம சேலத்துக்கு போகலாம்.
காசு பயிரமாக வலி அந்த படிக்கட்டு வருது.
எனக்கும் அதே தான் பிரச்சனை.
எங்கேயா ஏற்காடில் போய் சாப்பிட்டுக்கலாமா? ஆ, சேலமா?
salem போய்
இதேன் salem ஏற்காடில் போய்.
இது நாமக் இது நாமக்கல்லையா?
ஆ, ஏய் salem ஏன் இது?
இதனால தான். ஓகே வியூவர்ஸ், இங்கே நம்ம ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் ஸ்டார்ட் பண்ணோம். இதுதான் நாமக்கலோட நியூ பஸ் ஸ்டாண்டு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போது இந்த வீடியோ ஒரு சின்ன சாம்பிள் வீடியோ தான். அது நீங்கள் மேப் போட்டாலும் பஸ் ஸ்டாண்டில் யாரை கேட்டாலுமே சொல்லிடுவாங்க. ரொம்பவே ஒரு சூப்பராக இருக்குங்க நியூ பஸ் ஸ்டாண்ட், சான்ஸே இல்லை.
Pebbles Tamil.
Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த நாமக்கல் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து salem எப்படி போகிறோன்றதான் பார்க்க போகிறீங்க. சா நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட் சான்ஸே இல்லைங்க. உங்களுக்கு எல்லாமே இருக்குது. ஏகப்பட்ட ஷாப்ஸ் இருக்குது, பாலூட்டு மறை இருக்குது, டாய்லெட் வசதிகள் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சேலத்துக்கு கரூர், மேட்டுப்பாளையம், ராசிபுரம் உங்களுக்கு எல்லா இடத்துக்கும் இங்கேருந்து பஸ் வசதி உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குது.
நாமக்கல் புது பஸ் ஸ்டாண்டில் உங்களுக்கு பார்க்கிங்க்கு குறையே சொல்லாத அளவுக்கு அவ்வளவு பைக்ஸ் அண்ட் கார்ஸை பார்க் பண்ணுறதுக்கு இந்த நாமக்கல் புது பஸ் ஸ்டாண்டில் உங்களுக்கு பிளேசஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, நிறைய ஷாப்ஸ் இருக்குது. ஃபுட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டபொம்மன் ஹோட்டலும் மதுரை மெஸ் ஹோட்டலும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க.
இப்போ நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. நாமக்கல்லேருந்து சேலம், ஈரோடு, திருச்செங்கோடு, திருச்சி இங்கே போகிறதுக்கு உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Namakkal to salem பஸ்ஸும் இருக்குது, திருச்சி டு சேலம் பஸ்ஸும் உங்களுக்கு நிறைய வந்துட்டு போயிட்டு தாங்க இருக்குது. இந்த நியூ நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறோம், வாங்க பார்க்கலாம். நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் வெளியே வரும்போது இருக்கிற ஒரு மெயின் பைபாஸ் பஸ் ஸ்டாப் தாங்க இது. இங்கேருந்து நீங்கள் ஏறுறதும் ஒன்று தான், உள்ளே போய் நீங்கள் கம்ஃபர்டபுளாக ஏறி உட்காந்து ட்ராவல் பண்ணுறதும் ஒன்று தான். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன் கிலோமீட்டர்ஸ் இருக்குங்க இங்கேருந்து சேலத்துக்கு. இங்கேருந்து ஏழு ரூபா டிக்கெட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடலாம். எனக்கு முன்னாடி நீங்கள் பார்க்குற இந்த பிரிட்ஜு தாங்க திருச்சி ஹைவேஸ், சேலம் டு கரூர் போகிற வழி. இந்த பிரிட்ஜுக்கு அடியில் ரைட் கட் பண்ணி தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம்.
மெயின் நாமக்கல் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்தீங்கன்னா பிரிட்ஜுக்கு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா கரூர், ரைட் ஹேண்ட் சைடு வந்தீங்கன்னா சேலம், அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கிராஸில் உள்ளே போனீங்கன்னா நாமக்கல். இப்போது சேலம் நாற்பத்தொம்பது கிலோமீட்டர். இங்கேருந்து சேலம் உங்களுக்கு கவர்மெண்ட் பஸ்ஸில் டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ஒரு ஆளுக்கு, மொத்தம் நாற்பத்தொம்போது கிலோமீட்டர், ப்ராஃபிட் செவன் கிலோமீட்டர்.
இப்போது நீங்கள் பார்க்குறதாங்க இந்த முதலப்பட்டி பைபாஸ் ரோடு. இந்த திருச்சி சேலம் மெயின் ரோட்டில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். மெயின் ஸ்டாப்பிங் மட்டும்தாங்க இந்த பஸ்ஸு நிற்கும். நடுவில் பஸ் ஸ்டாப்பில் நின்று பேசஞ்சர் ஏற்றுற சீனே இந்த பஸ்ஸில் கிடையாது. நடுவில் ஒரே ஒரு ஆண்டலூர் கேட்டு பஸ் ஸ்டாப் தான் மெயினாக சொல்லணும். எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குறதா Paavai arts and science college. இந்த ஹைவேஸில் உங்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பாவையோட matriculation school, arts and science college, engineering college தான் கிராஸ் பண்ணி வந்துட்டுருக்கோம். அடுத்ததாக ப ஃபஸ்ட்டு பஸ் இப்போ நிற்கிறதாங்க ஆண்ட்லூர் கேட் பஸ் ஸ்டாப்.
பைபாஸ் சேலம் முடியாதீங்க.
இங்கேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரோடு, திருச்செங்கோடுக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழிங்க.
இப்போது நம்ம சேலம் பைபாஸில் தான் போயிட்டுருக்கோம். நாமக்கல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எயிட் ஃபார்ட்டி ஃபைவ், இப்போது நைன் ஃபிஃப்டீனுக்கு ஆண்ட்லூர் கேட்டுக்கு வந்து நின்றுருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு உங்களுக்கு ஈரோடு, திருச்செங்கோடு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. இங்கேருந்து fifty five kilometres Erode, Tiruchengode பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர். முழுக்க முழுக்க பைபாஸில் தான் வந்துட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு பாவை ஸ்கூல் போச்சு, அப்புறம் Paavai arts and science college போச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு S R V arts and science college வந்தது. முழுக்க முழுக்க பைபாஸ்லேயே தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். வாங்க ட்ராவலை திரும்ப கண்டினியூ பண்ணுவோம்.
மெயின் ரோட்டில் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்துகிட்டே இருக்கும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைட் கட் பண்ணி தாங்க போயிட்டுருக்கோம். இதுதான் மல்லூருக்கு போகிறதுக்கு உண்டான வழி. பனமரத்துப்பட்டி ரோட்டில் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் ஹைவேஸ் ஒர்க் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு உள்ளே வரும்பொழுது மல்லூர்ன்றது ஒரு சூப்பரான டவுனாக தான் இருந்தது. இங்கே உங்களுக்கு நிறைய ஷாப்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. மெயின் பஸ் ஸ்டாண்டும் இங்கேயே இருக்குங்க. இப்போ நம்ம மல்லூரையும் கிராஸ் பண்ணி தாங்க வந்துட்டுருக்கோம். மல்லூருக்கு அடுத்ததாக பஸ்ஸு இப்போது நிற்க போகிறது சீலநாயக்கன்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. சீலநாயக்கன்பட்டி முடிஞ்ச உடனே உங்களுக்கு பஸ்ஸு லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் போகும். இந்த பிரிட்ஜு தாங்க சென்னை சேலம் பைபாஸ். இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு வர்றது தாங்க சேலம். சேலம் போகிறதுக்கு முன்னாடியே இருக்கிறது தான் உங்களுக்கு கொண்டலாம்பட்டி பஸ் ஸ்டாப். சேலத்தோட ஒரு மெயின் ஜங்ஷன்னே இந்த இடத்த சொல்லலாம். இங்கே உங்களுக்கு நிறைய ஏரியாக்களுக்கு உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது ஒரு மெயின் பஸ் ஸ்டாப்புங்க.
மல்லூருக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க பைபாஸ் ரோடு வேலை தான் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீலநாயக்கன்பட்டியில் பார்த்தீங்க, சீலநாயக்கன்பட்டிக்கும் கொண்டாம்பட்டிக்கும் ரொம்ப வித்தியாசம்லாம் இல்லைங்க, பக்கத்தில் பக்கத்துலேயே தான் இருக்குது. முழுக்க முழுக்க ஹைவேஸ் ஜேர்னி தான்.
கொண்டலாம்பட்டிக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது Salem west transport commissioner office bus ஸ்டாப்பில் தாங்க இப்போ பஸ்ஸு நிற்கிது. நம்ம சேலம் மெயின் என்ட்ரன்ஸ்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வரும்பொழுது ஒரு பிரிட்ஜ் இருக்கும். அதுலேயும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிறது தான் இந்த சேலம் பைபாஸ் ரோட் பஸ் ஸ்டாப்புங்க. பிரிட்ஜுக்கு கீழே ரைட் கட் பண்ணி தான் இவங்க நம்ம போயிட்டுருக்கோம். இந்த ரோடு ஸ்ட்ரெயிட்டாக போய் லாஸ்ட்டாக முடியறது தான் பார்த்தீங்கன்னா சேலம் ரயில்வே ஸ்டேஷனுங்க. ஓகே வியூவர்ஸ், நாமக்கல்ல ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இப்போ நம்ம இங்கே சேலம் வந்து ரீச் பண்ணிட்டோம். இப்போது பஸ்ஸு ரைட் கட் பண்ணுறதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலம் புதிய பேருந்து நிலையம். சேலம் புதிய பேருந்து நிலையத்திலேருந்து உங்களுக்கு நிறைய இடங்களுக்கு பஸ் வசதி அவைலபிளாக தாங்க இருக்குது. இப்போது நம்ம சேலம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிட்டோம்.
ஏற்காடு வேற ஏற பஸ் விட்டு இறங்க முடியல, ஏற்காடு ஏற போறேன்ற. இன்னைக்கு நம்ம போக போகிறது ஏற்காடு.
சாப்பிட்டு ஏற்காடு கிளம்பலாம்.
ஏற்காடு போகிறதுக்கு மெயினாக நீங்கள் வர வேண்டியது சேலம் பஸ் ஸ்டாண்டுக்கு தான்.
ஆரியாஸ்
நான் சேலம் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் வந்திருக்கேன். இங்கே ஆரியாஸ் பவன் பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்குது. நிறைய பேர் டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நாங்களும் ஆர்டர் பண்ணிட்டோம். ஒரு பொங்கல், ஒரு பூரி. வாங்க சாப்பிடுவோம், கிளம்புவோம். அற்புதமான சட்னி, அற்புதமான நல்லா இல்லை. உருளைக்கிழங்குல குருமா நம்ம சட்னி வச்சு அவனை பூரி சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன்.
நீ தானே கேட்ட.
ஓகே வியூவர்ஸ், நீங்கள் சேலம் வந்து ரீச் பண்ணிட்டீங்கன்னா இங்கே பஸ் ஸ்டாண்ட்லேயே உங்களுக்கு குளியல் அறை வசதியும் டாய்லெட் வசதி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த நாமக்கல்ல இருந்து சேலம் பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நான் இங்கே வந்து ரீச் பண்ணேன். உண்மையிலேயே ரொம்ப சூப்பரான ஜேர்னியாக இருந்தது. Ticket fare forty two rupees. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ட்ராவல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.
பூரி நல்லா இருந்தது, பொங்கல் நல்லா இல்லை. பூரியும் பொங்கலும் அதுவும் அறுபது ரூபா தான், இதுவும் அறுபது ரூபா தான்.
<laughs> நான் என்ன பேசிகிட்டு இருக்கேன், இவர் என்ன பேசிகிட்டு இருக்காரு.
துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூஉம் மழை. நாம் உண்ணும் உணவு மழை நீரால்தான் உற்பத்தியாகின்றது. மேலும் மழைநீர் நமக்கு உணவாகவும் பயன்படுகிறது.
Pebbles Tamil.